December பதினொன்று sirakadikkaasai. இன்றைக்கான episode என்ன நடந்ததுன்னா, மனோஜ் ரோஹிணி அந்த வீட்டெல்லாம் நல்லா சுற்றி பார்க்காங்க. வீட்டுக்கு பின்னாடி பீச் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குது. உடனே ரோஹிணிக்கு ரொம்ப பிடிச்சிருது, மனோஜுக்கும் ரொம்ப பிடிச்சிருது. டெய்லியும் அந்த பீச்லேயே போய் நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓனர் வந்து கேட்காங்க, என்ன உங்களுக்கு ஓகேவா, வீடெலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கவும் மனோஜும் ஆ எங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்க உள்ளே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் பற்றி பேசுகிறாங்க. உடனே வீட்டுக்கு ஓனர் சொல்கிறாரு, இது அஞ்சு கோடி, ஆனால் நாங்கள் உங்களுக்கு மூணு கோடிக்கே தாரோம் அப்படின்னோடனே ரோஹிணிக்கு டவுட்டு, எப்படி அஞ்சு கோடிக்குள்ளே நீங்கள் மூணு கோடிக்கு தருவீங்க அப்படின்னு கேட்டோடனே அவர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் துபாயில் இருக்கோம், அங்கேயே செ செட்டில் ஆக போகிறோம், எங்கள் அங்கே தான் எங்கள் பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது, அதனால இதை விற்றுட்டு அங்கே போகிறோம், ஒரு நல்ல பார்ட்டிகிட்ட விற்கணும்னு நினைக்கிறோம், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்களும் சிரி சிரின்னு சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ், எங்களால் அஞ்சு கோடி இப்போ மொத்தமாக தர முடியாது, நான் லோன் தான் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த வீட்டுக்கு ஓனரும், ஆ பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தந்துருங்க, ஆனால் எனக்கு இப்போ ஒரு முப் ஐம்பது லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜும், இப்போ என்னால் ஐம்பது லட்சம் தர முடியாது, ஆனால் ஒரு முப்பது லட்சம் தரேன் அப்படின்னு சொன்னோடனே அவரும், ஆ சரி பரவாயில்ல இருபது லட்சம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டும் வந்தார்ல, அவர் டே அப்படின்னு மனோஜ் அவங்க ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிடுறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு, அதெல்லாம் இருக்கணும்டா, எனக்கு தர வேண்டிய ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. இவங்க போனோடனே அந்த வீட்டுக்கு ஓனர் இருப்பாங்கள, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு, சரியான இளிச்சவாய், நம்ம நினச்ச மாதிரியே மாட்டிட்டான், நம்ம ஒன்றரை லட்சம் ஹவுஸ் ஓனர் கொடுக்கணும், அதை கொடுத்துட்டு நம்ம பெங்களூரில் இது மாதிரி ஒரு வீடு இருக்கா அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனை கல்யாண மண்டபத்துக்கு டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்கல்ல, பேலன்ஸ் அமௌண்ட்டு வாங்க போயிருக்காங்க. உடனே அவங்களும் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு, எம்மா உன் டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருந்தது, ஓனர் இனிமேல் உனக்கே எல்லாத்தையும் தர சொல்லிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய பேர் நம்பர் வாங்கிட்டு போயிருக்காங்க, நல்லா இருக்குன்னு, உனக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் வரும், உனக்கு நிறைய ஆர்டர் வரும் அப்படின்னோடனே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லவும், நீயும் நல்லா தானமா பண்ணியிருந்த அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள் சிந்தாமணின்னு ஒரு அம்மா இருந்தது, அந்த அம்மாவுக்கு தான் இது வரைக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தோம், அந்த அம்மா ரொம்ப கராரான ஆள், நான் கேட்டால் என்ன நினைக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா, பரவாயில்ல அவங்களுக்கே கொடுக்கணுன்னா கொடுங்க, நான் சின்ன சின்ன ஆர்டர் தானே பண்ணுறேன், எனக்கு தர முடிஞ்சதை எனக்கு தாங்க, மற்றது அவங்களுக்கே கொடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு காரில் வந்தால் ஒரு அம்மா வந்து இறங்குது கராரா வந்து, என்ன அப்படின்னு கேட்கவும் அதுக்கு இவர் வாங்குமா வாங்குமான்னு பணிவாக பேசுகிறாரு. என்ன இந்த பணிவு, உன்னோட தேவையில்ல நான் இருக்கேன், ஆர்டர் வேறு யாருக்கோ கொடுத்துட்டியாமே, நான் ஒரு வாரம் தான் ஊரில் இல்லை ஊரில் இல்லை, அதுக்குள்ளே நீ ஆர்டர் இப்படி கொடுத்துட்டேனே அப்படின்னு கேட்கவும் நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்காரு. நான் தான் உனக்கு கமிஷன் கரெக்டாக தாரல்ல, அதே மீறி ஏன் அந்த பொண்ணுக்கு ஆர்டர் கொடுத்த அப்படின்னு கேட்கும். அதுக்கு அந்த ஆள் ஓனர்கிட்ட டேரெக்டாக அந்த பிள்ளை பேசிட்டு, அதனால ஓனர் தாம்மா ஆர்டர் கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை எங்கே அப்படின்னு இப்போ தான் போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த அம்மா உடனே யாருன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்காங்க. மீனாவை பார்த்துட்டு அவங்க வண்டியை நோட் பண்ணி வச்சுட்டு ஓஹோ அப்படின்னு நினைக்கிறாங்க. மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மீனா நேராக வீட்டுக்கு ஸ்வீட்டோட போகிறாங்க. அவங்க மாமா கிட்ட போய், மாமா இருந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அத்தை, என்னடி இந்த நேரத்தில் அவருக்கு ஸ்வீட்டை கொடுத்து அவருக்கு சுகர் வர வைக்க பாக்கி அப்படின்னு கேட்கோன்னே அவங்க மாமா, எனக்கு தான் சுகர் இல்லைல்ல, அதனால நான் ஸ்வீட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுகர் வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு அவங்க விஜயா சொன்னோடனே, நீ பேசி தான் எனக்கு வந்துடும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாமா மீனாட்ட என்னம்மா அப்படின்னு கேட்கும். அதுக்கு மீனா எனக்கு அந்த ஆர்டரில் லாபம் கிடச்சிருக்கு மாமா, அதுவும் இல்லாமல் எனக்கு நல்ல பேர் வேறு கிடச்சிருக்கு, எனக்கு இன்னும் ஆர்டர் தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் பெரிய தாஜ்மஹால் டெக்கரேஷன் அதுக்கு அப்படின்னு ரொம்ப இதாக கிண்டல் பேசுகிறாங்க. அப்போ பார்த்து முத்து வந்து உடனே முத்து வந்து தாஜ்மஹாலை டெக்கரேட் பண்ண முடியாது, அது லவ்வர்ஸோட அடையாளம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவும் அவங்க கட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து இந்தாங்க ஏழாயிரம் ரூபா அப்படின்னு முழுசாக முத்துட்ட கொடுக்காங்க. உடனே எனக்கு வேண்டாம், நீ தானே சம்பாதிச்சு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா அதெல்லாம் கிடையாது, இது உங்களுக்கு தான் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ பார்த்து மீனா இப்போ முத்து பணத்தை எண்ணிட்டு இருக்காங்க. மீனா பேசிகிட்டே இருக்காங்க, எங்கே இதே மாதிரி மாதத்துக்கு ரெண்டு ஆர்டர் கிடச்சா போதும், நம்ம கடன்லாம் அடைச்சி மாடியில் வீடு கட்டிடலாம், நான் இது வரைக்கும் இப்படிலாம் சம்பாதிச்சதே கிடையாது, அதுவும் இல்லாமல் நான் உங்களை விட அதிகமாக சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முத்துக்கு மன ஒரு மாதிரி ஆயிடுது மூஞ்சி. உடனே மீனா கிட்டே காசை கொடுக்குறாங்க. என்னங்க ஏன்ட்ட தந்துட்டீங்க அப்படின்னு கேட்கும், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா உண்டியிலையாவது போடு போடுங்களேன் அப்படின்னு சொல்லவும் முத்து நீயே இப்போ போடு அப்படின்னு சொல்லவும் மீனா அதெல்லாம் கண்டுக்காம இப்போல்லாம் உண்டியலில் அதிகமாக நான் தான் போடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு போட போகிறாங்க. எங்கே நான் போய் டீ போடுறேன், நீங்கள் போய் மேலே துணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா டீ போட போயிடுறாங்க. உடனே முத்து மாடிக்கு போய் துணியை மெதுவாக சோகமாக எடுக்கிறாங்க. மீனா வந்து உங்களோட அதிகமாக சம்பாதிச்சிட்டுல அதை நினச்சிட்டு சோகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட இன்னைக்கு சீன் முடியுது. நாளைக்கு வந்து விஜய் அவங்க ஃப்ரெண்டு பார்வதி வீட்டில் இருந்துட்டு அதான் நான் சொன்னேன்ல என் பையன் பெரிய கோடீஸ்வரர் ஆவான்னு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு அப்படியே முழிச்சிட்டே இருக்காங்க. அதாவது மனோஜ் மூணு கோடிக்கு பெரிய பங்களா வாங்க போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கு சீன் முடிஞ்சிடுது.